கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில் இன்றைக்கு நாம் நாற்பத்தி எட்டாவது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்கவிருக்கிறோம். இந்த சங்கீதம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சங்கீதம். எனக்கு அதிகம் பிடித்த சங்கீதங்களில் இது ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை சுருக்கமாக நம்ம சொல்லுவோம்னு சொன்னால், தேவனும் அவருடைய ஜனங்களும், தேவனுடைய நகரம் எப்படிப்பட்டது, அந்த நகரத்திற்குள் ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், அவரை அறிந்தவர்களுடைய வாழ்வில் தேவனுடைய நாமம், தேவனுடைய புகழ்ச்சி எவ்வாறு இருக்கிறது, அவருடைய எதிரிகள் அவரை எவ்வாறு காண்கிறார்கள் என்பதுதான் இந்த சங்கீதத்தினுடைய ஒரு சுருக்கமான வர்ணனை என்று சொல்லலாம். இந்த சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரித்து நாம சுருக்கமாக தியானிக்க போகிறோம். முதல் மூன்று வசனங்கள் தேவனும் அவருடைய நகரமும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம இதை பார்க்க போகிறோம். நான்காவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் தேவனும் அவருடைய நகரத்தில் அவருடைய கிரியையும், இல்லை அப்படின்னு சொன்னால் தேவனும் தம்முடைய ஜனத்தின் எதிரிகளும் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அங்கே சொல்ல முடியும். ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் தேவனும் அவருடைய ஜனங்களும் என்கிற வரிசையில தான் இந்த சங்கீதம் வருகிறது. இதில் நாம் எல்லாரும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்கிற ஒரு வார்த்தை. இது எல்லாருக்கும் மிகவும் தெரிந்த ஒரு வேத பகுதி. இந்த வேத பகுதியிலிருந்து ஆண்டவருக்கும் தம்முடைய மக்களுக்கும் இடையில் இருக்கிற உறவை இஸ்ரவேலர்கள் எவ்வாறு கண்டார்கள், இஸ்ரவேலர் அவர்கள் மத்தியிலே தேவன் இருப்பதை எவ்வளவாய் முக்கியப்படுத்தினார்கள், அது இன்றைக்கு சபைக்கு எப்படிப்பட்ட பாடத்தையும் சபைக்கு எப்படிப்பட்ட போதனையும் தருகிறது என்பதை நான் இங்கே உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். முத மூன்று வசனங்களை பாருங்க. கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். துவக்கம் இவ்வாறு தான் துவங்குகிறது. அவர் பெரியவர், நம்முடைய தேவனுடைய நகரம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் தாங்கள் வாழ்ந்த அந்த பகுதி, வாக்குத்தத்த தேசம் என்று அறியக்கூடிய அந்த கானான் பகுதி, அதிலே தேவன் இருக்கிறார் என்கிறதை அவர்கள் உணர்ந்தார்கள்.
இன்னும் குறிப்பாக சொல்லுவோன்னு சொன்னால், சாமுவேல் அவனிடத்துல போய் இஸ்ரவேலின் மூப்பர்கள் பக்கத்து ராஜ்யங்கள் எல்லாம் அரசர்கள் இருக்கிறது போல எங்களுக்கும் அரசரை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது சாமுவேல் மிகவும் வருத்தப்பட்டார். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, எப்ப நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் வருத்தப்படுற? அவங்க ஒன்ன நிராகரிக்கவில்லை, அவர்களுக்கு அரசனாய் இராதபடிக்கு அவர்கள் என்னைத்தான் நிராகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லுகிறார். அப்போ துவக்கத்திலிருந்தே இஸ்ரவேல் ஜனத்தினுடைய உண்மையான அரசராக தேவன் இருப்பதை விரும்பினார் என்பதையும், இந்த ஜனங்களும் அவரையே அரசராக ஏற்று முன் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அதனால தான் தாவீது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது சொல்லுவார், ஆண்டவரே, ஆடுகளுக்கு பின்னால திரிந்த என்னை இஸ்ரவேல் என்கிற இவ்வளோ பெரிய மந்தையை மேய்க்கிறதற்கு தெரிந்து கொண்டீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுவான். அப்போ அந்த மந்தைக்கு பிரதான மேய்ப்பராக தேவன் இருக்கிறார். அந்த மந்தையின் பிரதான மேய்ப்பருக்கு கீழே இருந்து மேய்க்கிற மேய்ப்பர்களாகத்தான் அரசர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த வகையில் அரசர்கள் இருக்கக்கூடிய கேபிட்டல், அந்த கேபிட்டலில் ரெண்டு விஷயம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று அரண்மனை இருக்கிறது, மற்றொன்று தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயம் என்பது எதை குறிக்கிறது? கடவுள் நம் மத்தியில் பிரசன்னராயிருக்கிறார், நம்முடைய தேசத்தின் மீது கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அதை சொல்லும்படியாகத்தான் நீங்க அப்படி சொல்லியிருக்கிறது. அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். அவர் பெரியவர், அவர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாங்க, அந்த வடதிசையில் உள்ள சியோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமா இருக்கிறது. அதாவது முழு உலகத்தையும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு மகிழ்ச்சி அது என்னது அப்படின்னா, அது சியோன், கர்த்தருடைய நகரம், மகாராஜாவுனுடைய நகரம் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த வடிப்பமான ஸ்தானம் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டால், பியூட்டிஃபுல் இன் எலவேஷன். அதாவது அவர்கள் தேவாலயத்தை நோக்கி போகும் பொழுது அவர்கள் கீழிருந்து மேலே உயர்ந்து போகிறது போல மேல் நோக்கிய பயணத்தில் போக வேண்டும். அதனால தான் அதை அவ்விதமாக சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய அந்த உயரத்தில் அது மிகவும் அழகானதாக இருக்கிறது.
என்பதை சொல்லுகிறது மாத்திரமல்லாமல் சர்வபூமியின் மகிழ்ச்சி. இந்த இடத்துல நான் கிறிஸ்துவின் சபையை சொல்லியாக வேண்டும். சபையை ஆண்டவர் ஏற்படுத்தினதுடைய நோக்கம் அதுதான். இந்த உலகத்திற்கு மகிழ்ச்சி என்பது மற்ற அரசாங்கங்களால் கொடுக்கப்படக்கூடியது கிடையாது. இந்த உலகத்திற்கு உண்மையான மகிழ்ச்சி ஏனென்று சொன்னால், உலக மனிதர்களுடைய வாழ்வில் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதற்கு ஆண்டவருடைய வழி இல்லாமல் ஒரு வழி இல்லை என்பதை நாம் ஊர்ஜிதமாய் சொல்ல முடியும். அப்போ வேதாகமம் சபையை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படின்னா, சபை சர்வ பூமியின் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்ல முடியும். எபேசியருக்கு பவுல் எழுதின நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் அவர் சொல்லுகிறதை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக, இங்கே இயேசு கிறிஸ்துவ சொல்லுகிறது, அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, இந்த இருபத்தி மூணு தான் முக்கியமான ஒரு வார்த்தை, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமாகிய சபைக்கு அவரை தந்தருளி எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். இதுல வரக்கூடிய அந்த சொற்றொடரை பாருங்க, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் அவர்தான் கடவுள். கடவுள் ஒருத்தர் தான் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்ப முடியும். அப்படி நிரப்புகிறவருடைய ஒரு நிறைவு இருக்கிறது, அதுக்கு பேர் தான் சரீரமாகிய சபை. சபை ஏன் சரீரமாகிய சபைன்னு சொல்லியிருக்குன்னா, சபை கிறிஸ்துவின் சரீரமாக அறியப்படுகிறது, அதனால தான் அப்படி சொல்லி இருக்கிறது. அப்போ எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்க எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சபையின் அங்கமா இருக்கிறீங்களா? சபை கூடி வருதலை ஏன் விட்டுவிடக்கூடாது? அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படுகிறதற்கு அதை விட்டா வேறு இடம் இல்லை.
அப்போ இன்றைக்கு சர்வ பூமியின் மன மகிழ்ச்சி என்னன்னு கேட்டா, தேவனை ஒன்று கூடி ஆராதிக்க வருகிற சபை கூடி வருதல் தான் சர்வ பூமியின் மன மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஏன்னு சொன்னா அங்கேதான் மீட்கப்பட்டவர்கள் ஒன்று கூடி சர்வ பூமிக்கும் ஆண்டவரை உயர்த்துகிற ஒரு இடமாக இருக்கிறது. சரி, இப்ப மூன்றாவது வசனத்துல சொல்லி இருக்கிறது, அதன் அரமனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாய் அறியப்படுகிறார். ஒரு மொழிபெயர்ப்புல இது இப்படி சொல்லியிருக்கு, ரொம்ப அழகா இருந்துச்சு. God has shown himself a sure defense. ஆண்டவர் ஒரு முழு நிச்சயமான உறுதியான பாதுகாப்பாக அங்கே தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், முழு உலகத்திலும் சபை பல்வேறு உபத்திரவங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. நம் நாடும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள். இப்போ சமீபத்தில் கூட ரெண்டு கன்னியாஸ்திரிகளை வேண்டுமென்றே குற்றப்படுத்தி அவமானப்படுத்தி சிறையில் கொண்டு போய் வைத்தார்கள். இது மாதிரி சம்பவங்கள் உலகம் முழுவதும் நடக்கிறது. உலகத்தில் இருக்கிற அரசாங்கங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தராமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு அரணாய் இருக்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இது மாத்திரம் நிச்சயம். வேதம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது, என்னுடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் பாக்கியவான்கள், பரலோகத்தில் உங்களுடைய பங்கு பலன் மிகுதியா இருக்கும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அவருடைய நாமத்திற்காக நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு பாருங்க, நமக்கு விரோதமாய் குற்றம் சுமத்துகிறவர்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் எல்லாம் குப்பை. அதுல எந்த ஆதாரமும் கிடையாது, அறிவுபூர்வமான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லுவோம்னா, மத மாற்றம் என்கிற ஒரு மாயம், பிம்பம். இந்த பிம்பத்தை அரசியல் ஆதாயத்திற்காக கட்சிகள் கட்டமைத்து, வலதுசாரி எண்ணத்தை உடைய மக்கள் கட்டமைத்து, இன்றைக்கு நம் மீது தேவையில்லாத உடை கேலி, உருவ கேலி, பொருளாதார கேலி, பல கேலிகளை இன்றைக்கு மக்கள் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. இன்னும் பண்ணுவார்கள். கிறிஸ்து வருகிற வரைக்கும் இது இருக்கத்தான் செய்யும். ஆனால் உனக்குள் கிறிஸ்து இருக்கிறார் என்று சொன்னால் உன்னை ஒரு அரசாங்கம் பாதுகாக்க வேண்டியதில்லை. உன்னை உன் தேவனாகிய கர்த்தர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுது, உன் சிரசில் இருக்கிற ஒரு முடி கூட அவருடைய அனுமதி இல்லாம கீழே விழாது. இயேசுவின் நாமத்திற்காக என்னை ஒருத்தன் காயப்படுத்துறான்னு சொன்னா நான் என் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் அனுமதி இல்லாம அது நடக்கலை. ஒருவேளை அதற்கான அனுமதி வரவில்லை என்றால் அதை அவர் தரமாட்டார்.
அனுமதி இருக்குமானால் அதை செய்வார். ஏன்னா நான் இந்த பூமியில மரித்தேன் என்று சொன்னால் என் இடத்துல ஆயிரம் பேரை, லட்சம் பேரை எழுப்புகிறதற்கு என் தேவனாகிய கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். நகரம், இந்த நகரம் மனமகிழ்ச்சியை தருகிறது. சபை முழு உலகத்தின் மனமகிழ்ச்சிக்காக செயல்பட வேண்டியது. சபை இன்றைக்கும் உலகத்தினுடைய, அதாவது தன்னுடையவர்கள் அல்லாத மக்களுடைய நலனுக்காக செயல்படுகிற அமைப்பு சபை. அதனால நம்ம மேல ஆயிரம் குற்றச்சாட்டுக்கள் வந்தாலும் நம்முடைய மனசாட்சி தெளிவாக இருக்கிறது. நாம் தேச விரோத செயலில் ஈடுபடவில்லை. நாம் கர்த்தருக்காக உழைக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசத்தின் மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு உழைக்கிறோம். நமக்கான பாதுகாப்பை அரசாங்கங்கள் உறுதி செய்யவில்லை என்றாலும் நமக்கான பாதுகாப்பை கர்த்தர் உறுதி செய்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போயிடக்கூடாது. இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி, தேவனும் அவருடைய நகரத்தில் அவர் செய்கிற செயல்களும். இந்த பகுதியில் தான் ராஜாக்களுடைய அந்த தத்தளிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, முழு உலக அரசாங்கங்களும் எந்த விதத்திலும் சர்ப்ரைஸாகவோ சஸ்பென்ஸாகவோ கடவுளுடைய ஆளுகைக்கு எதிராக அவர்கள் என்ன கிரியை செய்தாலும் அவர்களுக்கு ஒரு எல்கை என்பது இருக்கிறது. தேவன் மனிதருடைய ராஜ்யத்தில் மனிதர்கள் ஆளுகிறதற்கான ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். அந்த எல்லை எந்த சீக்கிரத்தில் முடியும்னு யாருக்கும் தெரியாது. மன்னாதி மன்னனே மண்ணை கவுர பல சரித்திரங்களை நாம் வரலாற்றில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களில் உலகத்தில் ஆளுகை செய்யக்கூடிய நபர்கள் தாழ்மையோடு இருக்க வேண்டிய மிகப்பெரிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அதிகாரம் கண்ணை பறிச்சிரும், தாழ்மை இருக்காது, இருக்க விடாது. ஆனால் அவங்க கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள அவருடைய முடிவு வரும். அது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரும். இது உலக அரங்கில் நடைபெற்று கொண்டிருக்கிற மிகப்பெரிய உண்மை. மனிதன் ஒரு ஆட்சியில் இருக்க வேண்டும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை டர்ட்டி பாலிட்டிக்ஸ் பண்ணுறான்னு யோசித்து பாருங்க. எவ்வளவு மோசமான காரியங்களெல்லாம் செய்கிறான். அதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் பிரச்சனையாக இருக்காது. ஒரு கர்த்தருடைய பிள்ளை கர்த்தருக்காக உழைக்க போனால் அது உலகத்துக்கு கண்ணை அரிக்கிறதா எரிச்சலாக தான் இருக்கும். அது இனியும் அப்படித்தான் இருக்க போகிறது. சரி, இப்ப ராஜாக்கள் கூடி வருகிறார்கள், அவர்கள் பிரமித்து கலங்குகிறார்கள், விரைந்து ஓடுகிறார்கள். ரெண்டு முக்கியமான உதாரணத்தை இதை நிரூபிக்கும்படியா சொல்றார். ஒன்று, பிரசவ வேதனைப்படுகிற பெண் போல அவர்களுக்கு வேதனை. இன்னொன்று, கடல்ல இருக்கக்கூடிய கப்பல் மிகப்பெரிய கொந்தளிப்பினால் உடைகிறது போல இவர்கள் உடைக்கப்படுவார்கள். மனிதனே, உன்னுடைய அனைத்து சக்திக்கும் ஒரு எல்கையை தேவன் நியமித்திருக்கிறார். நீ உன் நிலைமை தெரியாம ஆடாத. நீ ஒரு நாளிலே உனக்கு மேலே இருக்கிற சக்திக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். நீ யாரா இருந்தாலும் நீ தப்பிக்க முடியாது. தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. எட்டாவது வசனத்துல சொல்லி இருக்குது, நாம் கேள்விப்பட்டபடியே நமது தேவனுடைய நகரமாகிய சேனைகளின் கர்த்தருடைய நகரத்திலே கண்டோம். தேவன் அதை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபையை நீங்கள் ஸ்திரப்படுத்த வேண்டியதில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தரே சபையை ஸ்திரப்படுத்துவார். நீங்க தைரியமா முன்னேறி போங்க, தைரியமா இயேசு நல்லவர்னு சொல்லுங்க, தைரியமா கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றவைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களை அழைத்தவர், உங்களை நடத்துகிறவர் அவரே உறுதிப்படுத்த, ஸ்திரப்படுத்த, எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறதற்கு அவரே போதுமானவர். ஏன்னா உலகத்துல அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்பதை இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்முடைய நோக்கமெல்லாம் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவது மட்டுமாகவே இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கிறது மட்டுமாகவே இருக்க வேண்டும். ஏனைய விஷயங்கள் நம்மை கலங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் கிரியை செய்கிறதை நாம் மட்டுமல்ல, நம் எதிரிகளும் பார்ப்பார்கள். நமக்கு விரோதமாய் நிற்கிறவர்களும் நமக்காக கர்த்தர் கிரியை செய்கிறதை பார்ப்பார்கள். கடைசியாக, தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். என்ன அழகான வசனம் பாருங்க. தேவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் இடையில் இருக்கிற உறவு. இன்றைக்கு நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதனால் கடவுள் என் மேலே வச்சிருக்கிற அன்பு இது வந்து யாரோ காசு கொடுத்து என்னை மதம் மாற்றி விடவில்லை. அப்படி இந்த உலகத்துல ஒன்றும் நடக்க முடியாது. அப்படியெல்லாம் காசு கொடுத்து எம்பி வாங்கலாம், எம்எல்ஏ வாங்கலாம், அரசியல்வாதிகளை விலை கொடுத்து வாங்கலாம். ஆனா காசு கொடுத்து ஒருத்தரை ஒரு நம்பிக்கைக்குள்ள கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த நம்பிக்கையில் இருப்பவர் காசு வாங்கி வந்திருந்தார்னா அடுத்து வேற எங்கேயாவது அதிகம் காசு கிடைச்சிச்சுன்னா அங்கே போயிடுவாரு. நமக்கு எங்க ஆதாயம் அதிகம் இருக்கோ அங்க போயிடலாம் அப்படிங்கிறது மனிதனுடைய இயல்பு. ஆனா கிருபை, கிருபை, ஆண்டவரே உம்முடைய ஆலயத்தின் நடுவிலே உம்முடைய கிருபையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்க மேல வச்சிருக்கிற அன்பு அது எவ்வளவு பெருசு. இதுல ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை என்னன்னா, தேவனே உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்தரங்கள் பரியந்தம் விளங்குகிறது. இதை வேறொரு மொழிபெயர்ப்பு இந்த வார்த்தையை சற்று அந்த உமது புகழ்ச்சி விளங்குகிறது போல உமது நாமம் பூமியின் கடையாந்தரம் பரியந்தம் விளங்குகிறது. இயேசுவின் நாமம் தெரியாத இடமில்லை. இயேசுவின் நாமம் அறிவிக்கப்படாத இடம் இல்லை. அவருடைய நாமம் பூமி எங்கும் விளங்குகிற நாமமாயிருக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அந்த நாமத்திற்கு முன்பதாக முழங்கால்கள் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அறிக்கையிடும். அறிக்கை செய்தே ஆக வேண்டிய ஒரு காலம் வரும். இன்றைக்கு கம்பல்ஷன் இல்லை, ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாளிலே இன்றைக்கு பூமியில இருக்கிற மக்கள் அன்பின் செய்தியாக, கிருபையின் செய்தியாக அறிவிக்கப்படுகிற இந்த நற்செய்தியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பொழுது, அவர்கள் மரித்த பின்பு அவர்கள் உண்மையை உணர்ந்து கொள்ளுவார்கள். இதுவரைக்கும் கற்பனை என்று சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய உண்மை பிரம்மாண்டம் எல்லாம் கண்களை மூடினதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆகவே இது ஒரு எச்சரிக்கையின் செய்தி. அவர் கிருபையை வெளிப்படுத்த விரும்புகிறார். அந்த கிருபைக்குள்ள நீ வர விரும்புகிறாயா என்பது முக்கியமான ஒரு செய்தி. தொடர்ந்து வசனம் சொல்லுது, உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருக்கிறது, உம்முடைய நியாய தீர்ப்புகள் நிமித்தம் சீயோன் பர்வதம் மகிழ்வதாக. தேவனுடைய நகரத்தில் இருக்கிற தேவனுடைய ஜனங்கள் எதையெல்லாம் சிந்திக்கிறார்கள்? அவருடைய கிருபையை சிந்திக்கிறார்கள், அவருடைய நாமத்தின் புகழ்ச்சியை சிந்திக்கிறார்கள், அவருடைய நீதி உள்ள நியாய தீர்ப்பை சிந்திக்கிறார்கள். நான் சொல்லட்டுமா?
இதுதான் என்னுடைய வாழ்வுக்கான லட்சியம். கிருபையினால் அவர் என்னை மீட்டு கொண்டார். என் வாழ்வில் நான் அவருக்கு புகழ்ச்சியை கொண்டு வருவேன் ஒரு நாளில். இன்றைக்கு உலகத்தில் அநீதி நிறைஞ்சு கிடக்கு. அரசாங்கத்திற்கு ஆதரவாய் இருக்கிறவர்களுக்கு நீதி ஒரு மாதிரி இருக்கும், மேல் மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு நீதி ஒரு மாதிரி இருக்கும், ஏழைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீதி வேறு மாதிரி இருக்கும். இதுதான் உலகம். ஆனால் சொல்லுவோம், நாங்கள் வந்து அப்படி ஆட்சி பண்ணுறோம், இப்படி ஆட்சி பண்ணுறோம், எங்கள் ஆட்சி முறை மிகவும் சிறந்தது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அடிமட்டத்தில் அநீதி இன்றும் நிறைய நிரம்பி தான் கிடக்கிறது. ஆனால் ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கிறது, ஒரு நாளில் மெய்யான நீதி நிலைநாட்டப்படுகிற ஒரு அரசாங்கம் அது உருவாகும். சரி, கடைசியில் சொல்கிறாங்க அந்த பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனத்தில், அந்த பன்னிரெண்டு பதிமூணு குறிப்பாக அதில் ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கணும். சியோனை சுற்றி உலாவி, ரெண்டு வார்த்தைகள், சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். பதிமூணாவது, அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள். இந்த வார்த்தைகளை மட்டும் கவனிங்க. சிந்தியுங்கள், எண்ணுங்கள், கவனியுங்கள், உற்று பாருங்கள். திரும்ப சொல்றேன், சிந்தியுங்கள், சுற்றி உலாவி எண்ணுங்கள், கவனித்து பாருங்கள், உற்று பாருங்கள். எதுக்காக? எதுக்காக? பின் வரும் சந்ததிக்கு ஒரு செய்தியை சொல்லணும். பின் வரும் சந்ததிக்கு என்ன செய்தி சொல்ல போறீங்க? பின் வரும் சந்ததிக்கு சொல்ல வேண்டிய செய்தி, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார், கடைசி வரைக்கும் நம்மளை நடத்துவார் அப்படிங்கிறத எனக்கு பின்னால வர்ற சந்ததி என்னை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு பின் வருகிற சந்ததிக்கு நான் இந்த செய்தியை உரக்க சொல்லி கடந்து போக வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ராஜா உன் நடுவில் இருக்கிறார், மகிமை நிறைந்தவராய் உன் நடுவில் இருக்கிறார். எனக்கு அந்த இயேசுவை குறித்து சொல்லும் பொழுது வெளிப்படுத்தல் முதல் ரெண்டு அதிகாரங்கள்ல நிலையங்கி தரித்தவராய் ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில உலாவுகிறவர், அவர் ராஜனாய் மகிமை நிறைந்தவராய் உன் நடுவில் இருக்கிறார். அவர் உன் நடுவில் அரணாக, உன்னுடைய உறுதியான பாதுகாவலனாக அறியப்படுகிறாரா? உனக்குள் இருக்கக்கூடிய தேவனுடைய செயலை உலகம் உற்று பார்க்கும் காலம் வரப்போகிறது. உன் எதிரிகள் கலங்கி நின்று உன்னில் தேவன் கிரியை செய்கிற காரியத்தை பார்க்கக்கூடிய காலம் வரப்போகிறது. கவலைப்படாதே.
உன் தேவனாகிய கர்த்தருடைய கிருபையை நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாயா? அவருடைய புகழ்ச்சிக்காக நீ வாழுகிறாயா? அவருடைய நீதியான நியாய தீர்ப்பில் உனக்கு பலன் கிடைக்க போகிறது என்கிற சந்தோஷம் உன்னை நிரப்புகிறதா? எண்ணி பாருங்கள், சுற்றி உலாவுங்கள், உற்று நோக்குங்கள். எதற்காக? உங்களுக்கு பின்வருகிற சந்ததிக்கு இதை சொல்லிட்டு போங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். God bless you.